Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் என் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடி பதினெட்டு பெருக்கு. அந்த பதினெட்டு வகையான பெருக்குகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று, இறை வழிபாட்டை பெருக்கு. இரண்டு, பெற்றோர் கவனிப்பு பெருக்கு. மூன்று, நல்ல எண்ணங்கள் பெருக்கு. நான்கு, நோயற்ற வாழ்வு பெருக்கு. ஐந்து, தான தர்மங்கள் பெருக்கு. ஆறு, பிள்ளைகள் கல்வி செல்வம் பெருக்கு. ஏழு, தன் வேலையில் மட்டும் ஈடுபாடு பெருக்கு. எட்டு, அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாத செயலை பெருக்கு. ஒன்பது, அறிவுரை தேவையில்லை என்போரிடம் பழக்கத்தை விடுதலை பெருக்கு. பத்து, தீயவை அகற்றல் நினைவு பெருக்கு. பதினொன்று, தேடி வரும் சொந்தம் பெருக்கு. பனிரெண்டு, வறுமை அகற்றும் உழைப்பை பெருக்கு. பதிமூன்று, வேலை நிறைய செய்து சுறுசுறுப்பை பெருக்கு. பதினான்கு, உணவு சிறுத்தலை பெருக்கு. பதினைந்து, சார்ந்திருக்கும் மரம் செடி பறவை விலங்குகள் மீது அளவற்ற அன்பு பெருக்கு. பதினாறு, உடல் நலத்தில் கவனத்தை பெருக்கு. பதினேழு, பிள்ளைகளிடம் தொந்தரவு தராத நிம்மதி தந்து பெருக்கு. பதினெட்டு, எல்லாம் நம் கையில் சரியாகிவிடும் என்ற நேர்மறை நினைவுகள் பெருக்கு. இந்த பதினெட்டு வகையான பெருக்குகளையும் பெற்று நாம் வளமோடு வாழ்வோம். முருகனுக்கு அரோகரா. நன்றி.